ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். Charles Finney நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய revival preacher,
Charles Finney. He was a great revival preacher.
பெரிய ரிவைவல் பிரீச்சர். அந்த மாதிரி இதுவரைக்கும் பிரீச்சர் வந்ததில்லை.
There was no great preacher than him.
எல்லாரும் பிரசங்கம் பண்ணி தான் எழுப்புதலை உண்டாக்குனாங்க.
They used to preach and bring about a revival.
ஆனா Charles Finney ஒரு நிமிஷம் உங்க கண்ணை பார்த்துட்டாருன்னா, அவருடைய கண்ணு உங்க கண்ணு சந்திச்சதுன்னா நீங்க பாவ உணர்வடைஞ்சு கதறி அழுத சம்பவங்கள் சம்பவத்தில் இருக்கு.
When his eye meets your eye, immediately you repent for your sin and you get saved.
ஒரு பெண்ணு குழாயில தண்ணி பிடிச்சிட்டு இருந்தா,
So uh, a certain girl, he went through
இவர் அந்த வழியா போனாரு. ரொம்ப கேவலமா அவரை பார்த்தா.
or despised her,
அவர் நின்று அவளை கண்ணை ஒரு முறை பார்த்தாரு.
saw her once,
குடத்தை கீழே போட்டு கம்பெனிக்குள்ள ஓடுனா.
left the pot and went inside the, he went inside the company.
அவர் பின்னால கம்பெனிக்குள்ள போனாரு. ஐநூறு பேருக்கு மேல கம்பெனில வேலை அத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டான் அன்றைக்கு.
And five hundred people got saved.
அப்படி எழுப்புதல் பிரசங்கி.
So he was such a great revival preacher.
அவர் என்ன பிரசங்கம் பண்ணார் தெரியுமா?
What was the message he gave?
சகோதரிகளுக்கு பிரசங்கம் பண்ணார்.
He preached the,
நீங்க இந்த உலகத்தின் வாலிபர்களை கர்த்தரண்டை நடத்தணுமானா
if you have to lead the youngsters to the church,
கவர்ச்சியா விடுங்க,
so dress fashionably.
நல்ல ஃபேஷனா விடுங்க.
So come out in all fashion.
உங்க கவர்ச்சியை பார்த்துட்டு இந்த பசங்க உள்ள வருவான், வந்த பிறகு நான் பார்த்துக்கிறேன்.
Looking at your fashion, and the youngsters would come. Then I would take care.
Church நிறைஞ்சு வழிஞ்சது.
The church was overflowing.
எல்லாம் விதவிதமா கொண்ட அங்க இங்க மயிறு, இந்த முடி எல்லாம் அழகழகா முடி வச்சு எல்லாரும் முக்கால் அடி வளர்ந்துட்டாங்க. அப்படியே கால் இங்க தூக்கி இங்க தூக்கி எல்லாம் குதிரைகளா உள்ள வந்துச்சு.
All came in different styles, even as horses. And
எல்லா காலெல்லாம் இப்படி தூக்கிச்சு, எல்லா குதிரை டக்கு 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 டக்குன்னு வருது உள்ள.
so <laughs> they were.
இதை பார்த்து இந்த டக்கெல்லாம் பின்னால வந்துச்சு. எல்லா டக்கர் உள்ள வந்துட்டான்.
So,
வாலிபர் எல்லாம் உள்ள, எல்லாம் கவர்ச்சி, எல்லாம் முட்டிக்கு மேல Dress, எல்லாம் கை இல்ல கால் இல்ல, எல்லாம் ஒரே ஓபன்.
so such was the attraction. So the dress was so horrible.
அவ்வளவு அருவருப்பு சபைக்குள்.
It was an abomination.
கர்த்தர் பொறுத்துக்கிட்டே இருந்தார்.
And the Lord was tolerant.
சில வாரங்கள் கடந்தது.
Certain weeks went by.
என்ன நடந்தது தெரியுமா?
You know what happened?
ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய ஆவியான் இறங்கினார்.
When worship was going on, the Spirit of God came.
பரிசுத்த ஆவிய சபைக்குள் இறங்கினார்.
The Holy Spirit entered the church.
அஞ்சே நிமிஷத்துல அத்தனை பெண்களும் நிர்வாணமா நின்னாங்க.
In five minutes, all the girls, they got naked.
தலைமுடிய பிரிச்சு புடுங்கி போட்டு அரகுற வஸ்திரங்களை கிழிச்சு Naked.
They, they tore their dresses. So horrible was this.
இவர் தலைமையில அடிச்சுட்டு அழுதாரு, ஆண்டவரே ஆண்டவரே.
He was, be-
பரிசுத்த ஆவி இறங்கி ஜனங்கள் நிர்வாணமா வெளியே போனா எல்லாருக்கும் செய்தி.
he was, he was beating the head.
ஆண்கள் எல்லாம் கதவை திறந்து ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்னாரு.
And he asked all the gents to run.
எல்லாம் ஓடி கதவெல்லாம் மூடப்பட்டுச்சு.
And the doors were closed.
போய் விழுந்தாரு,
He went into his room and cried.
கதறினார்.
He cried bitterly unto God.
கர்த்தர் கேட்டாரா,
The Lord asked,
ஜனங்களை இழுக்க வேண்டியது கவர்ச்சியா என்னுடைய காருண்யமா?
so is it my compassion or is it attraction?
அநாதி சிநேகத்தால் நான் உன்னை சிநேகித்தேன்,
I have loved you with an everlasting love.
காருண்யத்தினால் நான் உன்னை இழுத்தேன்.
With compassion I have drawn you.
ஆண்டவர்கிட்ட கவர்ச்சி இல்லை.
It's not attraction to the Lord.
வேதம் சொல்லுகிறது, நாம் விரும்புகிற அழகு அவர்கிட்ட இல்லை.
So the beauty that we desire is not found in Him.
நாம் விரும்புகிற எதுவுமே இயேசுகிட்ட இல்லை.
Nothing that we desire is found in Him.
அவர்கிட்ட அழகு இல்லை, அவர்கிட்ட சௌந்தரியம் இல்லை, நாம விரும்புகிற எதுவுமே இல்லை.
He has no beauty. He has no calm. Nothing we desire is.
தேவன் இழுக்கிற ஒன்றே ஒன்று உண்டானால் God's love.
There's only one thing. It's the love of God.
இன்றைக்கு நீங்கள் இங்க உட்கார்ந்து இருக்கிறது இயேசுவின் கவர்ச்சியை பார்த்து இல்ல, பால் பொடியை பார்த்தோ எதை பார்த்தோ ஏதோ நன்மையா பார்த்தோ அழைக்கல.
The reason you are seated. It's not the attraction of Jesus.
அப்படி வந்திருந்தா நீங்க வெளியே போயிருங்க.
Not by...
இங்க அழைக்கப்பட்டது கல்வாரியை பார்த்து ஆண்டவர் அழைச்சார்.
So, so God has called you looking at Calvary.
ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து than சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
If one would follow me, he has to hate himself. He has got to take up the cross. He has got to follow me.
ஆண்டவர் சிலுவையை காட்டி தான் அழைச்சாரே காட்ட கவர்ச்சியை காட்டி அழைக்கல.
God showed the cross and called. He never called you by attracting you.
அந்த மனுஷன் அதுக்கப்புறம் வேலியும் வேலியுமாய் எழுதினார், உலக வேஷத்தை தேவன் அருவருக்கிறார்,
But God hates the fashion of the world.
அருவருக்கிறார்.
He hates,
நான் சொல்வேன், தேவன் அருவருக்கிற ஒன்று இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம்.
I would say, one thing that God hates, fashion of the present world.
நான் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையாய் முடிக்கிறேன்.
I tell you humbly in the name of Jesus
சத்துரு நம்மை அவரை விட்டு பிரிப்பதற்காக நம்முடைய கீழ்ப்படியாமைகள், நம்முடைய argument, நான் சொல்லுவேன், இந்த உலகத்தினுடைய ஆசை இச்சைகள் இவைகளை நமக்குள்ளே கொண்டு வந்து எந்த விதத்திலும் நம்மை பிரித்து விடாதபடி நம்முடைய ஒரே ஒரு ஆசை இயேசுவாய் மாத்திரம் இருப்பாரா?
that the devil may separate us from God. Our disobedience, our arguments, I would say, the, uh, the desires of the world, having brought everything somehow to separate us. Let our desire be on Jesus alone.